நாங்கள் இன்றைக்கி சிக்கன் குழம்பு செய்ய போகிறோம். பார்த்துக்கோங்க. இந்த மூஞ்சி எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்குங்களா? ஐயோ பயமாக இருக்குது. என்னென்ன செய்கிற, என்ன போடுற?
இதுலையா
ஏதோ திங்கிற மாதிரி இருக்குமா?
தண்ணி ஃபஸ்ட்டு ஊற்றிட்டேன்.
ஆ ஆ
அப்புறமா கடுகு போடுறதுக்கு கொஞ்சமாக மண்ணள்ளி போட்டேன்.
ம் மண்ணள்ளி போட்டியா?
ஆமாம்.
ஆ.
அப்புறமா வெங்காயம் போடுறதுக்கு பூண்டு
ம் நீ நல்லா செஞ்சாலே மண்ணள்ளி போட்ட மாதிரி தான் இருக்கும் திங்கிறது.
இன்னைக்கு எங்கள் வீட்டில் வந்து சிக்கன் குழம்பு,
ம் அது என்னன்னு சொல்ல தெரியல.
சிக்கன் கிரேவின்னு சொல்லலான்னு இருந்தேன். நம்மளே தண்ணி தண்ணி அதிகமாக ஊற்றி தான் செய்யறதுனால சிக்கன் குழம்புன்னு சொல்லிட்டேன்.
ம் அப்படியே சொல்லிட்டியா? சொல்லிக்க சொல்லிக்க.
அதுதான் இப்போ எண்ணெய், கடுகு, வெங்காயம், வரமிளகாய், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா வதக்க வதக்குன்னு வதக்கிட்டு இருக்கிறேன் இவங்களை சேர்த்து.
ம் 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 ம்
சரியா?
செஞ்சுருக்குறாங்க. ஆனால் இவ்வளோ எண்ணெய் ஊற்றுவாங்களா யாராவது? இந்த மாதிரி லூஸு எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? லூஸு தான்.
எண்ணெய்லாம் அதிகமாக கிடையவே கிடையாது.
பாருங்கள் எவ்வளோ எண்ணெய் ஊற்றிருக்குதுடா. மிதங்குது பாரு. எனக்கு சீக்கிரமாக என்னை பண்ணியாட்டம் என்னை வளர்த்திட்டுரும். அதுக்கு என்ன தெரியுது?
இப்போ எப்படி இருக்கிற எலியாட்டமா?
நீ எப்படி இருக்க? நீ நல்லா தின்னுப்புட்டு என்ன பண்ணியாட்டம் தான் இருக்கிற.
குழம்பு செஞ்சிட்டு இருக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டாச்சா? தக்காளி போட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிட்டு இருக்கிறேன். உப்பு டப்பா எங்க? தக்காளி நம்ம போடும்போது உப்பு கொஞ்சம் லைட்டாக போட்டால் தான் சீக்கிரமாக வேகும். என் மூஞ்சி லைட்டு போட்டாலே பார்க்க முடியாது. இன்னும் லைட்டு ஆஃப் பண்ணிட்டு வர பார்க்குறேன்.
இல்லை கிளார் அடிச்சிச்சா உன் மூஞ்சினா பல பல பல்லெல்லாம் லைட் வெளிச்ச மாதிரி பளிச்சுன்னு தெரியுதா? யாருக்கு தெரியும்? பக்கத்தில் போய் பார்த்தா தான் தெரியும். பல்லெல்லாம் மஞ்சையாக இருக்குதா இல்லை நல்லா இருக்குதா?
சரி, ஏய் ஒழுங்கா இருந்துக்கோ.
ஏய் உன் பல்லு அழகு தான். ஆனால் என்ன பல்லு தான் கொஞ்சம் கட்டிட்டு வரணும். அங்கங்கே அங்கங்கே எல்லாம் கோண கோணையாக இருக்குது. ஐயோ சிரிக்காத, நல்லா பயந்துக்குவாங்க. கறி சாப்பிட்றதுக்கு அப்புறம் தோணாது.
தக்காளி போட்டேன், நல்லா வணக்கி விடணும்.
ம்
அது எப்படி ஸ்மெல்லு எந்த மாதிரி வருது?
ம் மணக்குது. யாரும் பார்க்காமல் நான் பார்க்கிறேன்.
எல்லாம் நம்ம பக்கத்துலேயே எடுத்து வச்சுக்கணும்.
ம் ம்
தண்ணி ஒரு சொம்பு வந்துக்கலாம்.
நல்லா வணக்கு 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 வணக்குன்னு வணக்கிட்டு தக்காளியை போட்டு அப்புறமா பாரு என்ன போட போகிறேன்.
ம் ம். என்ன போடுவ?
போடும்போது பாரு,
அதான் என்னத்த போடுவ?
அது ஒன்று போடுவோம் பாரு.
சரண்யா, சரி நான் அழகாக இருக்கிறேண்ணா.
கேவலம், கேவலத்தின் கேவலம்.
நல்லா இல்லை நான்? நீ உன்னை விட வேணா கேவலமாக இருக்கிறேன்.
ஆ,
இல்லை இல்லை, ஒன்றும் இல்லை. என்ன செய்கிற?
தக்காளி நல்லா வணக்கிட்டு நெக்ஸ்ட் என்ன போடணும்னா,
ஆ ஆ.
இந்த சொம்பு தூக்கி அந்தாண்ட வச்சுட்டு இதை எடுத்துக்கிட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் போடணும்.
ம் ம் ம்
இந்த இவ்வளோ போட்டால் போதும், ஓகேவா?
ம்
போட்டாச்சா?
ம்
அடுத்தது மிளகாய்த்தூள் இவ்வளோ போட்டால் போதும்.
ம் ம் ம்.
போட்டாச்சா? நெக்ஸ்ட் என்ன வேணும்?
கம்முன்னு நீ ரைஸ் கடையில் வேலை செய்யலாம். சமையல் மாஸ்டராக நீ போயிடலாம்.
ஏன் என்ன எதுக்கு அப்படி போக சொல்கிற?
இல்லை, நல்லா செய்கிறீல்ல.
நல்லா செய்கிறேன்னு.
இல்லை, தின்னு பார்த்தா தான் தெரியும்.
ஓகேவா?
ம்
வச்சுட்டு இதை எடுத்து அப்படியே அப்படி கொட்டணும்.
ம்.
கொட்டிட்டேனா?
ம்
அடுத்தது என்ன பண்ணணும்னா, இந்த கரண்டி எடுத்து
ம் ம்.
கிண்டி விட்டுட்டு இருக்கணும்.
கிண்டி விட்டு விடணுமா?
ஆமாம்,
கிண்டி விட்டுட்டு கிண்டி விட்டுடணுமா?
கிண்டி விடணும்.
கிண்டி விடணும்.
வதக்கு வதக்குன்னு வதக்கி விடணும்.
ம்.
அதெல்லாம் உனக்கு புரியாது. கழுவிட்டியா?
ஆ, நல்லா கழுவிட்டேன்.
நல்லா கழுவிட்டியா என்ன?
ஏ, கழுவிட்டேன் மென்டல்.
உன் மேல எனக்கு நம்பிக்கை கிடையாது சாமி.
ம். ஏ, கழுவிட்டேன். ஐயோ, டேஸ்ட்டே போயிடும். எப்போ நீ ஒழுங்காக செஞ்சுருக்கிற? யார் அப்படி?
இங்க பாரு, இதுதான் என்னது?
ம். என்ன
Leg piece.
Leg piece. ஏ, என்ன மீன் போடுற? மீனுன்னு சொல்லி கறியில் மீனை போடுற? மீனா அது என்ன அது?
மீன் தான்
ஏ, மீன் மீன் மாதிரி இருக்குது.
அதே. நம்ம சிக்கன் வாங்கினோன்னா மீன் ஒன்று ஃப்ரீயாக கொடுப்பாங்களாம்.
ம். ஆ, அப்படியே பச்சை எடுத்து வந்து.
அதனால தான் இன்னைக்கு சிக்கன் போய் எடுத்துட்டு வந்துருச்சு.
ம்.
ஒரு பைத்தியக்காரன் போய் எடுத்துட்டு வந்துட்டோம்.
யார் அது?
ம், பைத்தியக்காரன் சொல்லும்போது யாருன்னு தெரியல.
உங்கள் அப்பாவா? உங்கள் அப்பாவா? உங்கள் அப்பா தானே?
எங்க அப்பாவை நினைக்காது.
ஏ, சும்மா சொல்ல.
இந்த பைத்தியக்காரன் போய்
சரி. அதான் உங்கள் அப்பா, உங்கள் தாத்தா, உங்கள் சித்தப்பா எல்லாம் பைத்தியம். உங்கள் குடும்பமே பைத்தியம். இதில் வேறு நான் வேறு உங்ககிட்ட சிக்கி.
எங்க அப்பாவை மட்டும் நினை, எங்க சித்தப்பாவை நினைக்காத.
ஆ, சரி சரி.
ம் எங்கே பாரு, அதா பாரு, அதா டயர் காற்றடிக்கிறது பார்த்தியா?
அம்மா
அதே பாருயா, டயரை காற்றடிச்சது பார்த்தீங்களா?
ஏய் பாரு,
என்னது இது?
இதை இப்படி கிண்டி விடணும். எப்படி செய்யும் போதே இப்படி எடுத்து போட்டு சாப்பிட்லான்னு இருக்குதா? எப்படி இருக்குது?
எனக்கு அப்படி தெரியலையே.
ஏன் உனக்கு தெரியாது? வீடியோ கட் பண்ணாதான் உன் வண்டவாளம்னா தண்டவாளத்தில் ஏறுன்னு தெரியும் போகுது.
ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ எடுத்ததுக்கப்புறம் அப்பப்போ அப்பப்போ இந்த மாதிரியெல்லாம் பேசணியான்னு சொல்லி என்கிட்ட சண்டைக்கு வருது. அது ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ எடுத்து போடுறோம் பாருங்கள், நீங்களே பாருங்கள். இந்த பிள்ளைக்கு தெரியாமல் சண்டைக்கு வருது, அடிக்குது.
இங்க பாரு சொன்னா
ஏ செம்ம.
லைட் போடு. இப்ப இந்த தண்ணி இருக்குதுல்ல, இந்த தண்ணிய ஊத்திரணும்.
ம்
இந்தாண்டு திருப்பி இந்தாண்டு திருப்பி கரண்டிய ஊத்திட்டு இன்னும் ஒரு சொம்பு தண்ணி முண்டு வச்சுக்கணும்.
ஏய்
இன்னும் எடுத்து ஊத்திக்கணும்.
கறி செய்கிற நல்லா, ஆனால் திங்க முடியுமா என்னன்னு தான் தெரியல, சந்தேகமாக இருக்குது. ஐயோ என்னது அது?
அவ்வளோதான். இது இவங்களை என்ன தெரியுமா பண்ணணும்?
ஏ எச்சி ஊறுது.
எங்க இது யார் எடுத்து போண்டாவை எடுத்து இதுல வச்சது?
ஏ எனக்கு வேணும் போ, போண்டா உனக்கு தரமாட்டேன்.
தீனி பண்ணார பல்லு விளக்கல, ஒண்ணு விளக்கல, பல்லு எங்க வச்சதும் திங்கிறதுக்கு ஏத்தா அலையுது.
ஏய் வளக்கிட்டு வந்துட்டேன். அட
நானும் பார்த்துட்டே இருக்கிறேன்.
உங்கள் தாத்தா சத்தியமாக நான் வளக்கிட்டு வந்துட்டேன் பல்லு.
செய்யுது.
உங்கள் தாத்தா சத்தியமாக உங்கள் பாட்டி சத்தியமாக நான் வளக்கிட்டு வந்துட்டேன் பல்லு. ஐயோ பயமாக இருக்குது.
இது ஒரு எத்தனை நிமிஷம், ஒரு குத்து மதிப்பா ஒரு 1/4 மணி நேரம் நல்லா வேகும்.
ம் ம் ம்
ஓகேவா? அடுத்தது என்ன பண்ணணும்னா சொல்ல முடியாது, ஒரு 1/4 மணி நேரம் கழிச்சு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே பாய் சொல்லிடலாம். ம்
நல்லா வெந்த வாட்டி.
அது வரைக்கும் என்ன பண்ணுறேன்? பேசியே உங்களால் கொண்டு போடாத, கம்முன்னு வச்சிரு.
நீ ஒழுங்கா தண்ணி வருதே, போய் தண்ணி எடுப்போம், கிளம்பு. ஒரு வேளை உருப்படியா செய்யறதெல்லாம் வந்துட்டான் இப்போ காலையில.
நன்றி வணக்கம். ஏ லூசு, அங்கே பாரு, போய் பாரு, வெந்துருச்சா என்னன்னு பாரு. தீயிற வாசம் நாத்தம் அடிக்குது.
ஆமா இல்ல,
ஆமாம் தீயிர வாசம் அடிக்குது. என்ன கேட்கன்னு சிரிக்காத, பல்ல காமிக்காத, திறந்து பாரு.
ஏய், தீய விட்டுட்ட.
ஏ இல்லை, ஸ்மெல்லு வாசனைக்கும் தீர வாசனைக்கும் உனக்கு வித்தியாசம் தெரியாதே.
தீயற மாதிரி தான் வாசம் வருது.
ஏறுமை சூப்பராக வந்துருச்சு. கால் மணி நேரம் மேலேயே.
நீயே சொல்லிக்கிட்டா தான், மக்களெல்லாம் தின்னு பார்த்தா தான் தெரியும் அப்புறம் வாந்தியா பேதியான்னு.
ஓகே, அவ்வளோதான். நான் வச்ச சிக்கன் குழம்பு ரெடி. இனிமே டேஸ்ட் பண்ணி பார்க்குறதான்.
ம், அப்படியே கொஞ்சமாக எடுத்து வாயில் ஊற்றிக்கோ.
டேஸ்ட் பண்ணிடலாம். வா, உனக்கு ஊத்துறேன்.
ஊற்றிக்கோ, நீயே ஊற்றிக்கோ. எங்கப்பா இங்கே நானும் கொஞ்சம் நக்கி பார்க்குறேன்.
இந்தா
ரெண்டு பேரும் நக்காதீங்க.
இந்தா
நானும் கொஞ்சம் நக்கி பார்க்குறேன்.
இந்தா,
புஜ்ஜி மிளகா வந்து ஊற்றுங்க. புஜ்ஜி மிளகா.
ஏ, கொஞ்சமாக கொடு.
அங்கே பாரு, நல்லா புடி. எப்படி பார்த்தீங்களா?
ம்,
நல்லா இருக்குதா?
காரம் அதிகமாக போட்ட.
ஏ சரியா போச்சு.
காரம் அதிகமாக போட்ட.
அவ்வளோதான், ஃபினிஷ். டேஸ்டா இருக்குது.
தண்ணி கொடு, தண்ணி கொடு, தண்ணி கொடு. ஐயோ, காரம் அதிகமாக போட்டு வச்சிட்டியே. குழம்பு எப்படி தான் திங்கிறது தெரியலையே.
ஏ சூப்பரா இருக்குது. Okay, bye.